தோணும். இந்த 20 நாள் கரெக்டா இருந்தீங்க சரியா? அப்படி ஆயிடக்கூடாது. ஒவ்வொரு தடவையும் நீங்க சொல்லுவீங்க எனக்கு ஃப்ரெண்டுகளோட சேர்ந்தா
எப்பா இந்த வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் நான் கரெக்டா இப்ப சொன்னேனா இல்லையா?
இந்த வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் இருக்கிறீங்க, மறுபடியும் எங்களோட சேர்ந்தா அப்படி
ஐயோ ஆகாது, நம்பிக்கையே வைக்க மாட்டேங்கிற மயிறு. என்ன மயிறு நம்பிக்கை வைக்க மாட்டேங்கிற? நான் வந்து உன்னை எத்தனை வருஷம் டைவர்ஸ் வாங்கிக்கோ, நீ வேண்டான்னு சொல்லிக்கிற. அப்ப அதை பிடிச்சிட்டு நீ பேசிட்டு நீ கிளம்பிடுறியா?
ஃப்ரெண்ட்ஸ் இது வாழ்க்கை ஒண்ணா.
ஏய் எல்லாமே ஒண்ணுதாண்டி.
சரி விடுங்க.
நீ இருக்கிற பெத்த புள்ளையில பேசினாவே நீ பேசாதீங்கன்னு பேசுற உலகத்துல அடுத்தவங்க உங்களை நான் பேசக்கூடாது. என்னை நீ பேசு, நான் தப்பு பண்றேன்னா என்னை பேசு, என் கூட சேர்றவங்க நீ பேசக்கூடாது.
அதை கேட்டதுக்கு தான் என்னை நீ கேட்கக்கூடாதுன்னு தான் சொல்றீங்க.
நான் நீங்களே யாராவது கழட்டிடுறீங்களா? வீட்டில் வேலை பார்க்குறது மட்டும்தான் உங்கள் வேலை. அடுத்து வெளியில் என்ன வேலை பார்க்குறது, நாளைக்கு என்ன பண்ணலாம், பையன் என்ன பண்ணலாம், பையனுக்கு என்ன சேஃப்டி பண்ணலாம், எல்லாமே நாங்கள் தான் யோசிச்சுட்டு யோசனை பண்ணி நாங்கள் தான் செய்யணும். இங்கே பாருங்க, இந்த சட்டை இப்போ இது கூட நான் வாங்கினது நேற்று. இங்கே பாருங்க, தலைவணி, புது தலைவணி, புதுசாக பெட்ஷீட்டு பாருங்க, பாய், வீடும் பார்த்துட்டேன் நான் நேற்று. ஃப்ரெண்ட்ஸ், நான் நேற்று எடுத்த முடிவே வேறு. Ela Gayu டைம் சேனலில் போட்டிருப்பேன், பார்த்துருப்பீங்க. நேற்று எடுத்த நான் முடிவே வேறு. வேறு அளவுக்கு மைண்ட் ப்ரெஷர் ஆகி ரொம்ப டென்ஷன் ஆகிட்டேன். நான் வந்து எதுக்கு டென்ஷன் ஆகிறேன் அப்படிங்கிறத வந்து இவங்க வந்து ஒரு நம்பிக்கை இல்லாமல் பேசுகிறாங்க அப்படிங்கும்போது எனக்கு ஒரு கோபம் ரொம்ப இதாகுது எனக்கு. நம்ம 2 நாளாக வந்து பார்த்திங்கன்னா 24 மணி நேரம் நான் வீட்டிலேயே தான் இருக்கிறேன். ஒரு ஆம்பளை பையன் 24 மணி நேரம் வீட்டில் இருக்க முடியுமா? நீங்கள் சொல்லுங்கள். சரி, வேலைக்கு போகலான்னு முடிவு பண்ணி என் டூ வீலர் வந்து இவங்க காயத்ரி அவங்க அண்ணன் தான் வச்சுருக்கிறான். நான் நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை கொண்டாந்து கொடுத்துருன்னு சொன்னதுக்கு சரி கொண்டாந்து கொடுத்துருன்னு சொல்லிக்கிறேன். வாங்கிட்டு நான் வேலைக்கு போயிடலாம் அப்படிங்கிற ஐடியாவில் தான் நான் இருந்தேன். அதே மாதிரி வேறு வீடும் பார்த்துட்டேன். வந்து இங்கே இருந்தால் ரொம்ப ப்ரெஷர் ஏற்றுறாங்க. நம்ம எவ்வளோதான் கரெக்டாக இருந்தாலும் வெளியே எங்கேயுமே போகக்கூடாது, எவன் கூடயுமே சேரக்கூடாது, ஃப்ரெண்ட்ஸே வேண்டாம். என்னுடைய வாழ்க்கை முறையே அப்படித்தாங்க வாழ்ந்துட்டு வந்திருக்கிறேன் நான். என் சின்ன வயசுலேருந்தே எங்கள் அப்பா அம்மா எனக்கு பாசம் கிடையாது, யாரும் எனக்கு பாசம் கிடையாது. எனக்கு ஃப்ரெண்ட்ஸுன்னு வாழ்ந்து பழகிட்டேன். அதே மாதிரி ஃப்ரெண்ட்ஸில் விட்டு என்னால் இருக்க முடியாதுனால அதிகபட்சமாக கச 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 கசன்னு எல்லோரும் சேர்ந்துட்டு கூத்தடிப்பாங்க, இது பண்ணுவாங்க. அப்படிலாம் நான் பண்ணுறதில்ல. ஏதாவது ஒரு ஃப்ரெண்டு கூட சேருவேன், போவேன். ஏதாவது மனசு விட்டு நம்ம கஷ்டத்தை சொல்லுவோம், அவன் கஷ்டத்தை என்கிட்ட சொல்லுவான். கொஞ்ச நேரம் ஒரு மணி நேரம் 2 மணி நேரம் ரிலாக்ஸேஷனுக்காக போகிறோம். அதுக்கு வந்து போகக்கூடாது அப்படின்னு சொல்லி சண்டை போட்டு எனக்கு பிரச்சனை பண்ணும்போது இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் பாப்பா வந்து முன்னாடியெல்லாம் இந்த மாதிரி வந்து சொல்லிக்கிறாளா என்னன்னு எனக்கு தெரியாது. அவள் வீட்டில் வந்து குடியிருக்கும்போது இப்படி ஃபோன் பண்ணி பேசினா அப்படி தான் கார் வந்து அப்போ தான் கிராஸ் பண்ணுறேன். நான் என்ன ஐடியா பண்ணியிருந்தேங்கன்னா, என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லிடுறேன். முந்தா நேற்று என்னென்னா பார்த்தீங்கன்னா நம்ம எங்கே போனோம்,
சந்தைக்கு போகணும்.
சந்தைக்கு போயிட்டு 2 நாளாக வீட்டில் தான் இருந்தேங்க. வீட்லேயே இருந்துட்டு எல்லா வேலையும் பார்த்துட்டு முந்தா நேற்று சந்தைக்கு போயிட்டு சந்தை விளாக்கும் பார்த்துருப்பீங்க. சந்தை விளாக் போட்டுட்டு சாயந்தரம் வரும்போது பார்த்தீங்கன்னா இன்னொரு அது அத்தை பிள்ளைய தூரத்து சொந்தம் எனக்கு, அதுவும் பேரும் கலைவாணி தான். அந்த பொண்ணும் வீட்டுக்கு வந்துருந்துச்சு. அப்புறம் காயத்ரி தான் சொன்னா, எல்லாம் வீட்டில் இருக்கிறாங்களா மாமா, என்ன சமைக்கலான்னு கேட்டதுக்கு, சரி என்ன சமைக்கலான்னு சொல்லுன்னு கேட்டதுக்கு, சரிம்மா தோசை சுட்டுக்கலாமான்னு கேட்டதுக்கு, சரி ஓகே அப்படின்ட்டு அவங்களாம் இங்கேயே சாப்பிட்றாங்களேன்னு ஃபோன் பண்ணி கேளுனுக்கு, சரி 2 பாக்கெட்டு மாவாக வாங்கிட்டு வந்துருங்க, இங்கேயே சுட்டு சாப்பிட்டு எங்கள் அம்மாவுக்கு இட்லி எடுத்து போய்க்கிறேன் அப்படின்னு சொல்லி பாப்பா சொல்லிக்கிறான். அதனால தான் நான் என்ன பண்ணேன், நான் வந்து 2 நாளைக்கு முன்னாடி சொல்லிட்டேங்க, இனிமேல் ஃப்ரெண்ட்ஸோடு சேர்ந்து அதிகமாக அவங்களோட சேர மாட்டேன், அளவாக வச்சுக்கிறேன்னு சொல்லியிருந்தேன். அதே மாதிரி முந்தா நேற்று நான் யார் கூடயும் போய் போகல. நேற்றா முந்தானே, ஐயோ 2 நாளைக்கு முன்னாடி எனக்கு கன்ஃபியூஷன் ஆகுது, எத்தனை நாளைக்கு முன்னாடி நடந்தது அப்படின்ட்டு. நான் 2 நாள் அந்த அன்னைக்கெல்லாம் ஃபுல்லாக வீட்டில் தான் இருந்தேன், எங்கேயுமே போகல. அடுத்த நாளும் வந்து நான் போகக்கூடாது, வீட்டில் தான் இருக்கணும்னு நான் நினச்சிட்டு இருந்தேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா இவங்கெல்லாம் வீட்டுக்கு வந்துட்டாங்க, சரி சமைச்சு சாப்பிட்டு எல்லாம் என்ஜாய் பண்ணிட்டு இது பண்ணிட்டு இருப்பாங்க அப்படின்ட்டு தான் சரி நாம் கொஞ்சம் வெளியே போயிட்டு ரிலாக்ஸேஷன் பண்ணிட்டு வரலான்ட்டு நினச்சிட்டு இருந்தேன். அப்போ சங்கர் அவனை ஃப்ரெண்டே கால் பண்ணிட்டான். பண்ணங்காட்டின்னு தான் நான் அப்புறம் திரும்ப கூப்பிட்டேன். என்ன மாப்பிள்ளை அப்போ வரையா பார்க்குறக்கு அப்படின்னு சொல்லி கேட்டோம். சரி எல்லாம் வீட்டில் தானே இருக்கிறாங்க, காயத்ரி எல்லாம் பேசிட்டு ஜாலியாக இருப்பாங்க, நம்ம எதுக்கு இங்கே ஊடால உட்காந்துட்டு அப்படின்ட்டு நான் ஃபோன் பண்ணி சரி வாடா மாப்பிள்ளை ஒரு பீர் வாங்கி அடிக்கலாம். நான் ஓப்பனாகவே சொல்கிறேன், நான் அப்படி தான் சொன்னாங்க, ஒரு பீர் வாங்கி அடிக்கலாம், அடிச்சுட்டு கொஞ்சம் நேரம் பேசிட்டு வரலாம், ஏன்னா இவங்க வீட்டில் எல்லாம் இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டேன். அவனும் சரி வரேன் அப்படின்னு சொல்லிட்டான். சொன்னதுக்கப்புறம் இங்கே வந்து பார்த்தா எங்கள் வாப்பா என்ன பண்ணி போட்டால் மாவு போயிட்டு ஒன்றா தூக்கிட்டு நான் அங்கே போய் சுட்டுக்கிறேன்ட்டு கிளம்பிட்டாங்க, எல்லாருமே கிளம்பிட்டாங்க. அப்போ நான் என்ன பண்ணிட்டேன், சரி ஓகே போக வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் சந்தை கடையில் எடுத்த வீடியோவெல்லாம் எடிட்டிங் பண்ணி அப்லோடு பண்ணிட்டு, அது மானிட்டேஷன் தம்ப்லைன் வரக்கு ரொம்ப நேரம் ஆச்சுங்க. நான் எல்லாம் பண்ணி இது பண்ணிவிட்டு உட்காந்துட்டு இருந்தேன். அவன் ஃபோன் பண்ணிகிட்டே இருந்தான். சரி நம்ம தான் வர சொல்லிட்டோமே, அவன் வந்து உட்காந்துட்டு ஃபோன் பண்ணிகிட்டே இருக்கிறான். அப்புறம் நான் ஃபோன் பண்ணி அவங்ககிட்டயும் சொன்னேன், டேய் இந்த மாதிரி வீட்டில் இருக்கிறாங்கன்னு நினச்சி தான் நான் மாப்பிள்ளை சொன்னேன், இப்போ எல்லாருமே வந்து போயிட்டாங்க, காயத்ரி மட்டும் தனியாக இருப்பா பையனை வச்சுட்டு, என்னால் வர முடியாது அப்படின்னு. சரி ஜிபே பண்ணி விட்றேன், நான் வாங்கிட்டு உங்கள் இடத்துக்கு வரேன் அப்படின்னு சொல்லி சொன்னான். நானும் சரி அப்படின்ட்டேன். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடு வந்து யாருக்கும் தெரியக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தான் மறுபடியும் கூப்பிட்டு நான் என்ன சொன்னேன், சரி நீ வர வேண்டாம் நானே வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போனேன். போனதாங்க கோடு, எங்கள் அம்மா வீட்டு வழியே தான் போக முடியும். உடனே ஃபோன் அடித்து எங்கே போகிற, எதுக்கு போகிற, இப்படி சத்தம் போடுறியான்னு எங்கள் பாப்பா சத்தம் போடும். எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. நான் என்ன இன்றைக்கி நேரத்தை என்னை பார்க்குறீங்க, நான் எப்போ ஒரே மாதிரி இருப்பேன், நான் கண்ட்ரோலாக இருந்துக்கிறேன், நான் பாட்டு கரெக்டாக இருந்துப்பேன். இங்கே வந்து 30 நாள் ஆச்சு, நீயே சொல்லு, 30 நாள் ஆச்சு, நான் ஏதாவது ஓவராக தண்ணி போட்டு ஏதாவது அலப்பறை பண்ணி சண்டை போட்டேனா உங்கள்கிட்ட? ஒரு நாள் கூட 25 நாளில் உங்கள்கிட்ட அப்படி ஏதாவது சண்டை போட்டேனா? அப்புறம் அந்த நம்பிக்கை இவங்களுக்கு ஏன் வரமாட்டேங்குதுன்னு நான் கேட்குறேன். 25 நாள் சரி இனிமேல் கரெக்டாக இருக்கிறாரு, இனிமேல் கரெக்டாக இருப்பாருங்கிற ஒரு நம்பிக்கை அவங்களுக்கு ஏன் வரமாட்டேங்குது?
திரும்ப திரும்ப கூப்பிட்டு எனக்கு வந்து என்னுடைய கேரக்டர் என்னென்னா, அட்வைஸ் பண்ணலாம், ஓரளவுக்கு பண்ணலாம். ரெண்டாவது கண்டிஷன் பண்ணலாம், ஓரளவுக்கு பண்ணலாம். எனக்கு ஓவராக பண்ணால் எனக்கு பிடிக்காது. ஏன்னா நான் சுயம்பாக வளர்ந்து வந்தவன். உண்மையாக சொல்கிறேன். எங்கள் அம்மா பெற்றாங்க, சாப்பாடு போட்டாங்க, வளர்த்தாங்க, இல்லைன்னு சொல்ல. எங்கள் அம்மாவுக்கெல்லாம் நான் எப்போவுமே எங்கள் அம்மா சொன்னால் நான் எதிர்த்து பேச மாட்டேன். நான் என்ன சொல்கிறேன்னா, எதிர்த்து பேசுவேன். என்ன சொல்கிறேன்னா, நம்பிக்கையெல்லாம் பேசக்கூடாதுன்னு சொல்கிறேன் நான். உண்மையிலேயேங்க, இப்போ என் பையனே இப்போ இருக்கிறான்ல, அவன் வளர்ந்து நாம் நீ ஓவர் கண்டிஷன் பண்ண அவனே நம்மளை எதிர்த்து தான் பேசுவான். அது இவங்களுக்கு புரியவே மாட்டேங்குது. பசங்கன்னா அப்படித்தான். பொண்ணுங்களே இப்போ மாறிட்டாங்க இந்த காலத்தில். பொண்ணுங்களே மாறிட்டாங்களே இல்லையா? ஆ, வீடு விட்டு வெளியே போகக்கூடாது, அங்கே போகக்கூடாது, இங்கே கூடாது, எவ்வளோ பொண்ணுங்களுக்கு கண்டிஷன் இருந்துச்சு. இப்போ பொண்ணுங்களே தேட்டருக்கு போகிறாங்க, பார்க்குக்கு போகிறாங்க, பீச்சுக்கு போகிறாங்க. அன்றைக்கி நம்ம போனோம்ல, எங்கே போனோம்? அந்த இது என்ன, அது எந்த ஊர் இது, வாக்கியாமேடுக்கு போனோம்ல, போட்டோ விஷயம் போனோம்ல, எத்தனை பிள்ளைங்க ஊர் சுற்றிட்டு தெரிஞ்சாங்க கேளு, நீ கேட்டைய கேளு. அத்தனை பேருங்க. அந்த பூரா எல்லாம் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் தான். ஜோடி ஜோடியாக ஜோடி ஜோடியாக ஒரு 50 ஜோடி உட்காந்துட்டுருக்குறாங்க. பொண்ணுங்க வெளியே போய் இப்படி சுற்றினா வந்து அக்செப்ட் பண்ண முடியுமா? இத்தனை கல்யாணம் ஆகலை, ஒன்றும் ஆகலை, இப்போ தான் காலேஜ் படிக்கிறாங்க, அவங்களே போகிறாங்க வெளியே. வெளியே போய் சுற்றக்கூடாதுன்னு கண்ட்ரோல் பண்ணால் யாருமே அக்செப்ட் பண்ண மாட்டாங்க. நான் அதான் சொல்கிறேன், ஓவர் நானே சரி குடும்பத்தை பார்க்கணும் இது பண்ணணும், நான் ஒரு மைண்ட் செட்டில் நான் பாட்டு கம்முன்னு இருந்தேன். இப்போ உடனே ஃபோனை பண்ணிட்டு எங்கே இருக்கிற, அப்புறம் என்னென்ன என் கூட பழகுறவங்களால நாயின்னு கேட்குறா, அவனே இவனேன்னு பேசுகிறா. அவங்க வயசு என்ன, இவ வயசு என்ன?
அவங்கள பத்தி நீங்களா சொல்லங்காட்டி அவங்க அவங்களுக்கு நான் எல்லாத்தையுமே
எவங்களை பற்றி? சங்கரை பற்றி ஏதாவது நான் சொன்னேனா?
சொன்னதே இல்லையா?
என்ன சொன்ன அவனை பற்றி?
அந்த வீட்டுல இருக்கும்போது மொயானம்பாளையத்துல சாயந்தரமான கரெக்டா கூப்பிடுறேன் பாரு, நான் சொல்லிட்டேன், சரக்கு அடிக்கிற நேரத்துக்கு கரெக்டா கூப்பிடுறேன் அப்படின்னு சொல்லிக்கிறீங்க.
சரக்கடிக்கு தான் கூப்பிடுறான்.
மத்தபடி இருங்க இருங்க.
இரு, மற்றவங்க பணத்தை பிடிங்கிட்டு போய்க்கிறாங்க.
ம்.
பணத்தை எத்தனையோ என்கிட்ட ஏமாற்றி வாங்கிக்கிறாங்க. சங்கர் என்கிட்ட ஏதாவது பணம் ஏமாற்றி வாங்கிக்கிறானா? அவன் 500 1000க்கு மேலே கேட்கவே மாட்டான்.
ம்.
எல்லாம் 10,000 20,000 பிடுங்கிட்டு விட்டாங்களே. எத்தனை ஏமாத்துனாங்க, ஊடு ஊடு திருடுனாங்க, எத்தனை வேலைத்தனம் பண்ணாங்க. சங்கர் இப்படி பண்ணுறானா?
சரி, நான் இங்க ஒரு நிமிஷம் வரேன்.
ரெண்டாவது ஒரே நிமிஷம், உனக்கு எனக்கு ஆர்கியூமெண்ட் நடக்குது, உனக்கு எனக்கு ஆர்கியூமெண்ட் நடக்குது, பிரச்சனை நடக்குது, பிரிஞ்சும் போயிருக்கிறோம். நீயும் உங்கள் வீட்டில் போய் இருந்திருக்கிற, ஏன் நம்ம சேரலையா?
சேர்ந்துருக்குறோம்.
ஆ, அதே மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஷிப்பும். புரியுதா? ஒரு சண்டை வரும், கோபத்தில் பேச செய்வாங்க, சேர்ந்துக்குவோம். அதை நான் என்றைக்கா ஒரு கோபத்தில் நான் சொன்னதை வச்சு நீ பிடிச்சிட்டு பேசிட்டே இருந்தீங்கன்னா, இப்போ நான் வந்து உன்னை எத்தனை வருஷம் டைவர்ஸ் வாங்கிக்கோ, நீ வேண்டான்னு சொல்லிக்கிறேன், அப்போ அதை பிடிச்சிட்டு நீ பேசிட்டு நீ கிளம்பிடுறியா?
ஃப்ரெண்ட்ஸு இது வாழ்க்கை ஒன்றா.
ஏய், எல்லாமே ஒன்று தாண்டி.
சரி விடுங்க.
மரத்துக்கு ஏற்ப மண், தண்ணி, காற்று எல்லாமே இதோ எல்லாமே அதுதான். புரியுதா?
எனக்கு வந்துங்க ஃப்ரெண்ட்ஷிப் வந்து ரொம்ப முக்கியம். இன்வால்வ் ஆகலை. ஒரு 2 நாள் 48 மணி நேரம் வீட்டில் இருக்கிறேனா, ஒரு மணி நேரம் அங்கே போயிட்டு வரேனா, சரிங்க போயிட்டு சீக்கிரம் வாங்கன்னா வேலையை முடிஞ்சா? வேலையை முடிஞ்சா இல்லையா? ஆ, அதை ஏன் சொல்ல மாட்றாங்க? போகக்கூடாது போகக்கூடாது, இதே தான் பிரச்சனை.
ஏங்க சும்மா நான் என்னமோ தினமும் உங்களை டார்ச்சர் பண்ண மாதிரி பேசாதீங்க. பையன் பிறந்த நாள் கூட, பிறந்த நாள் வந்ததுலேருந்து டெய்லி சேர்ந்து தானே குடிச்சிட்டு இருக்கிறீங்க. அதே சொல்லுங்க, டெய்லி தானே போய் குடிச்சிட்டு இருக்கிறீங்க அவங்க உங்க ஃப்ரெண்டு கூட.
டெய்லியும் போகிறேன்னா அளவோட தான் நான் வீட்டுக்கு வரேன்.
அளவாட வரீங்க. இல்ல நான் என்னமோ ஒரு நாள் போனதுக்கு பேசுற மாதிரி நீங்க கிரியேட் பண்ணி சொல்லாதீங்க. தினமும் தானே போயிட்டு இருந்தீங்க.
தினமும் போயிட்டு இருந்தேன்னா 2 நாள் தான் போனேன் தொடர்ந்து. 2 நாள் தான் போனேன்.
தம்பி பிறந்த நாள் எப்போ வந்துச்சு?
தம்பி பிறந்த நாளுக்கு முந்தின ஒரு நாள், அடுத்த நாள் ஒரு நாள்.
தம்பி பிறந்த அன்னைக்கு, அதுக்கப்புறம் உங்க வீட்டுல ஞாயிற்றுக்கிழமை, அப்புறம் திருப்பி இங்க வந்துட்டு அந்த கார் எடுத்து கார் ரெடி பண்ண போன அன்னைக்கும் போயிட்டு தான் வந்தீங்க.
ஆ,
அப்புறம் திருப்பி ஒரே ஒரு நாள் தான் இங்க வந்து பீர் வாங்கிட்டு வந்து அடிச்சீங்க.
கார் ரெடி பண்ணிட்டு போனேன்.
அந்த அன்னைக்கு தான் சண்டை வரல, சரியா? மத்த எல்லா நாளும் நீங்க போயிட்டு தான் இருந்தீங்க.
சரி 3 நாள். சரி 3 நாள், 3 நாள்.
ம்.
தினமும் தினமும் என்ன 100 நாள் தொடர்ந்து போன மாதிரி பேசுகிற?
சரி விடுங்க, நான் தான் நேத்தே
3 நாள் தினமும் தினமுங்கிறியா? 3 நாள் தானா?
சரி நான் தான் நேத்தே சொல்லிட்டு இருந்தேன் உங்களைய, நீங்க இனிமே யாரு கூட சேர்ந்து குடிச்சாலும் என்ன வேணாலும் நான் கேட்கலன்னு சொல்லிட்டேன்ல.
கருமம் பிடிச்சவள இப்படி பேசாத, செருப்புலேயே அடிச்சு போடுவேன் நான்.
அதைத்தான் நேற்று சொன்னேன்னா நீங்க சரின்ட்டீங்களே.
டெய்லியும் போய் குடித்தா நீ 6 கூட சேர்ந்தா குடிச்சு இதாவது இப்படித்தாங்க. ஒன்று ஓவர் கண்டிஷன் இல்லையா, அப்படியே அவுத்துட்ட கலதையாட்டு விட்டுருவாங்களாமா. அப்புறம் நாம் வந்து போயிட்டு வந்து போயிட்டு இப்போ சொல்லிடுவாவா. சரி அதே மாதிரி நானும் நான் போய் பிரச்சனை பண்ணிவிட்டு ஏதோ ஒன்று பண்ணிவிட்டு வரேன்னு வச்சுக்கோ. அப்போ நீ மூஞ்சி தூக்கி வைக்க மாட்டியா? முகரை தூக்கி வைக்க மாட்டியா?
அந்த மாதிரி ஏதாவது நடக்கூடாதுன்னு தான் உங்களை முதல்லயே சொல்றது. ஃப்ரெண்ட்ஸு கூட சேர்ந்தா எனக்கு வந்துட்டு நீங்க பேசிட்டு
எப்பா நான் சின்ன குழந்தை கிடையாது.
சின்ன அட நீங்க சொன்னதை வச்சு தான் நான் கேட்குறேன்.
நான் ஒன்று சொல்கிறேன் வேறு ஃப்ரெண்ட்ஸ், நான் கட் பண்ணாமல் தான் எடுத்துகிட்டு இருக்கிறேன். நான் ஒரு சின்ன குழந்தை கிடையாது. நானும் மைண்ட் தாட்டில் நான் யோசிச்சுட்டே தான் இருக்கிறேன். இந்த 20 இங்கே வந்து 25 நாளில் எத்தனை நாள் தொடர்ந்து குடிச்சிட்டு 25 நாளும் போயிட்டு நான் சொல்லு. தினமும் தினமுங்கிறியே, இந்த வீட்டுக்கு வந்து எத்தனை நாள் நான் குடிச்சு போயிட்டு குடிக்க போயிட்டேன். அதே மாதிரி பீர் மட்டும் இந்த ஒரே ஒரு பீர் மட்டும் வாங்கி அடிச்சுட்டு நான் வந்துட்டு தான் இருக்கிறேன். என்ன அதிகமாக வாங்கி அடிச்சு என்ன அட்டுழியம் பண்ணிட்டாங்களே இந்த வீட்டுக்கு வந்து?
நீங்க அட்டுழியம் பண்ணீங்களா? நான் சொல்லவே இல்லை, நான் சொல்லிட்டேன்ல.
பண்ண வைக்கிறது நீங்க தான்.
சரி,
சும்மா போகவே கூடாது. 2 நாளாங்க வீட்லேயே கிடக்குறேங்க. 48 மணி நேரம் வீட்லேயே ஒரு மனுஷன் ஒரு ஆம்பளை இருக்க முடியுமா? லேடிஸே இப்போ இருக்க முடிய மாட்டேங்குது. லேடிஸே அன்டைமில் வெளியே சுற்றுறாங்க, வெளியே எங்கேயோ போகிறாங்க, படத்துக்கு போகிறாங்க, வர்றாங்க, பிடிக்கிறாங்க. ஒரு ஆம்பளை பையன் இருக்க முடியுமா? நீ சொல்றீ?
நான் உங்களை போக வேண்டாம்லாம் சொல்லலை. எப்போ உங்களை நீங்க போகவே கூடாது, யாரு கூடயும் சேரக்கூடாது, ஊடே தான் கெடுதி நடக்கும்னு நான் சொல்லிக்கிறேன்.
ஆ ம் சரி வேற
அப்படி நீங்க சொல்லுங்க, அப்படி சொல்லிக்கிறேன் உங்களைய.
அப்புறம் ஏன் கூப்பிட்டு சத்தம் போடுறீங்க, போகக்கூடாதுன்னு சொல்கிறீங்க?
நீங்க தான் சொல்லியிருக்கிறீங்க எனக்கு அடுத்தவங்களோட சேர்ந்தனாவே எச்சா குடிக்கணும்னு தோணும். இந்த 20 நாள் கரெக்டா இருந்தீங்க, சரியா? அப்படி ஆயிடக்கூடாது.
ஆ
ஒவ்வொரு தடவையும் நீங்க சொல்லுவீங்க எனக்கு ஃப்ரெண்டுகளோட சேர்ந்தா
எப்பா இந்த வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் நான் கரெக்டா இருப்பேன் சொன்னேனா இல்லையா?
இந்த வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் இருக்கிறீங்க, மறுபடியும் எங்களோட சேர்ந்தா அப்படி
யோ ஆகாது, நம்பிக்கையே வைக்க மாட்டேங்கிற மயிறு. என்ன மயிர் நம்பிக்கை வைக்க மாட்டேங்கிற?
எதுக்கு கத்துறீங்க இப்படி?
கருமா நான் தான் சொன்னேன் ஆகாது, இனிமே நான் இந்த வீட்டுக்கு வந்தேன்னா கரெக்டா இருப்பேன்னு சொல்லிட்டேன்ல.
ஓ கரும, ஏன் தான் நீங்களா தானே ஆரம்பிச்சீங்க போன தான் உங்களை எதுவுமே கேட்கவே இல்லையே.
கருமா கேட்டு தொலைஞ்சிட்டு கேட்கவே இல்லையாண்ணா?
என்ன ஏன் போட்டு சித்திரவதை பண்றீங்க?
கேட்டு தொலைஞ்சிட்டு கேட்கவே இல்லையாண்ணா?
என்ன ஏன் தான் சித்திரவதை பண்றீங்க? அன்னைக்கு அடிச்செல்லாம் எனக்கு இன்னும் தாங்க முடியல.
உன்னை சித்திரவதை பண்ணனா? உன்னை சித்திரவதை பண்ணனா? நான் சித்திரவதை பண்றேனா?
அத்தனை கெட்ட வார்த்தை பேசி அத்தனை அடி அடிக்கிறீங்க, மனசாட்சி இல்லாம.
என்ன அது என்ன காரணத்துக்கு? நீ கம்முன்னு இருந்தீங்கன்னா நான் பாட்டு கம்முன்னு போயிட்டு நான் கம்முன்னு வருவேன்.
நான் என்ன வந்தானே ஆரம்பிச்சது நீங்க தான் சண்டை போட்டு ஆரம்பிச்சீங்க.
கண்ட நாயோடெல்லாம் சேர்த்துட்டு ஏன் சொல்றேன்? அவனுக்கு அது ஃபோனில் காது கேட்டுருச்சு. அவன் கேட்குறான், அப்போ நாயாடா நான் அப்படின்னு கேட்குறான் அவன். அவனுக்கு 34 வயசு ஆகுது.
அப்ப அவங்க பேச நீங்க அந்த அளவுக்கு என்ன அடிச்சு அத்தனை வார்த்தை பேசுவீங்களா?
பா யாரை பேசுறதுக்கு ஒரு வரமுறை இருக்குதுப்பா.
சரி அப்ப நான் உங்க அதைத்தான் நான் சொல்லிட்டேன்ல, என்ன ஒரு வேஷம் விட்டுருங்க. என்ன
உரிமை இருக்கிற பெத்த புள்ளையில பேசினாவே நீ பேசாதீங்கன்னு பேசுற உலகத்துல அடுத்தவங்க உங்களை நான் பேசக்கூடாது. என்னை நீ பேசு, நான் தப்பு பண்றேன்னா என்னை பேசு, என் கூட சேர்றவங்க நீ பேசக்கூடாது.
அதை கேட்டதுக்கு தான் என்னை நீ கேட்க கூடாதுன்னு சொல்றீங்க. அதை நீ ஏன் கேக்குற? அதை நீ ஏன்
எப்பா ஒரு ஏப்பா 2 நாளா வீட்டுலதான்ப்பா கடந்த
சோ தயவு செஞ்சு இந்த ஒரு வேஷம் விட்டு தொலைறீங்களா?
கர்மம் பிடிச்சவள வீட்டுலதான் கடந்த
உங்களுக்கு எங்கேயோ போய் தொலைங்க. உங்களை நான் தான் கேட்கலன்ட்டு விட்டுறேன்.
எங்கேயோ போய் தொலைறதா? அப்ப சனியை முடிச்சவள அப்புறம் என்ன மயிர் கூப்பிட்ட? எங்கேயோ போய் தொலைனா அப்புறம் என்ன மயிர் கூப்பிடுற நீ?
குடிக்கிறதுக்கு எங்கேயோ உங்க வீட்டு பக்கமா வர வேண்டாம்னு சொன்னாங்க.
இங்க பாரு, செருப்புலேயே அடிச்சு போடுவான் வந்தனா. நேற்று பாருங்க, நேற்று வந்து நான் இங்கே பாருங்க, இந்த சட்டை இப்போ இது கூட நான் வாங்கினது நேற்று. இங்கே பாருங்க, தலைவணி, புது தலைவணி, புதுசாக பெட்ஷீட்டு பாருங்க, பாய். வீடும் பார்த்துட்டேன் நான் நேற்று. வீடும் பார்த்து சரி போய் தொலைஞ்சிடலாம், இவன் நான் இருக்கிறதானே இவளுகளுக்கெல்லாம் தொந்தரவாக இருக்குது, சரி போய் தொலைஞ்சிட்டேன் நம்ம வேலை முடிஞ்சுன்னு சொல்லிட்டு நேற்று வீடெல்லாம் பார்த்துட்டு நான் சொல்லிட்டு வந்துட்டேன். நான்
இப்ப நான் பாட்டுக்கு என் வேலையை தானே செஞ்சுட்டு இருந்தேன். வந்து நீங்க என் மனசுல பட்டதை பேசி வெங்காயத்தை பேசி நீங்க என்னை ஏன் இது பண்றீங்க?
நீ பாட்டுக்கு உன் வேலையை பாட்டுக்கிறேன்னு நான் சொல்லுவேன். நேற்று நான் சங்கடத்தில் வீடியோ போட்டேன்ல, அவன் கேட்பாங்கல்ல ட்ராமாவா மயிரான்னு கேட்பான்ல.
அதை சொல்ல சொன்னா உருப்படியா பேசக்கூடாது. என்னமோ கத்திட்டு அடிக்கிறதுக்கு வரது, வார்த்தை பேசுறது, அதுக்கு நீங்களே பேசி வீடியோ எடுக்க வேண்டியதானே.
உருப்பீடியானா அப்புறம் நீ என்ன மயிர் சேரக்கூடாது மறுபடியும் அதே சொல்லிட்டு இருக்கிற நீ.
நான் சேரக்கூடாதுன்னே சொல்லலைங்க, சேர்ந்துக்கு விட்டு தொலைங்க. நானு யாரு கூட போய் சேர்ந்துக்குங்க.
ஆ
நான் தான் நேத்தே சொல்லிட்டேன்ல, யாரு கூட சேர்ந்து குடிங்க, எங்கேயோ போங்க, என்னமோ பண்ணுங்கன்ட்டு விட்டுடலாம். நேத்து அதான் இப்போ வரைக்கும் நான் எதாவது கேட்டேனா? வாங்கிட்டு வந்தீங்க குடிச்சீங்க நான் கேட்டேனா? நான் பாட்டுக்கு தானே இருக்கிறேன். இனிமேல் நான் அப்படியே இருந்துக்குவேன். தயவு செஞ்சு எங்கிட்ட வம்பு சண்டை மட்டும் இருக்காதுங்க. உங்களுக்கு வேணுங்கிறது நான் செஞ்சு வைக்கிறேன்.
வம்பு சண்டை இழுக்கு இருக்கிறது நீ.
நீங்க தாங்க இழுத்து தொலைஞ்சு. இப்ப நான் பாட்டு கம்முனு தானங்க வேலையை செஞ்சுட்டு இருந்தேன்.
முந்தா நேற்று நான் போனப்ப மூடிட்டு இருந்திருந்தீங்கன்னா இந்த பிரச்சனையே வந்திருக்காது.
நான் மூடிட்டு தானே இருந்து போய் உங்களை ஏதாவது போக வேண்டாம்னு புடிச்சு வச்சேனா?
ஃபோன் பண்ணில
என்ன 10 போனா போனா 1 மணி நேரங்கிறீங்க, 3 மணி நேரம் பண்ணிட்டு இருந்தா அப்புறம் கேட்காம என்ன பண்ணுவாங்க?
ஒரு மணி நேரத்தில் வந்திருப்ப, அதுக்குள்ள பாப்பா கூப்பிட்டு பேசுறா.
அதுக்கு முன்னாடி என்ன பண்ணீங்க? அதுக்கு முன்னாடி என்ன பண்ணீங்க? அப்பவும் அந்த அன்னைக்கு லேட்டா தான் வந்தீங்க நைட்டு. அந்த அன்னைக்கு இல்ல, அதுக்கு முந்தின நைட்டு
ஏப்பா நாங்கள் ஏதோ ஆம்பளைங்க பேசிட்டு இருப்போம்ப்பா. ஆம்பளை வெளியே போனா தான் நாலு நாலேஜ் தெரியும். என்ன வந்தா நாளைக்கு ஏது பண்ணான்னு எங்களுக்கு அறிவு வரும்.
வீடியோ எடுக்கிறேன், வெங்காயம் எடுக்கிறேன்னு வந்துட்டு
வந்து என்னவோ நான் நீங்களே ஏதாவது கழட்டிடுறீங்களா? வீட்டில் வேலை பார்க்குறது மட்டும்தான் உங்கள் வேலை. அடுத்து வெளியில் என்ன வேலை பார்க்குறது, நாளைக்கு என்ன பண்ணலாம், பையன் என்ன பண்ணலாம், பையனுக்கு என்ன சேஃப்டி பண்ணலாம், எல்லாமே நாங்கள் தான் யோசிச்சுட்டு யோசனை பண்ணி நாங்கள் தான் செய்யணும். எப்பா பாரு போனால் ஒரு மணி நேரத்தில் வந்து
பேசவே பேசாதீங்க. அசிங்க அசிங்கமா பேசாத, பேசாமே இருக்கலாம்.
பேச வைக்கிறது நீ தாண்டி, பேச வைக்கிறது நீங்கள் தான்.
அப்பா சாமி மன்னிச்சிருங்க, காலைல வேணா விழுங்குறேன், தெரியாம கேட்டுட்டேன், இனிமே கேட்க மாட்டேன்னு சொல்லிட்டேன், விட்டுருங்க தயவு செஞ்சு.
எல்லாம் வாங்கிட்டேங்க நேற்று. என்ன இந்த ட்ரெஸ்ஸு, இந்த ஜர்க்கினு, அது எல்லாமே காருக்குள்ள எல்லாம் வாங்கிட்டு நான் பாட்டுக்கு எங்கேயாச்சும் போய் இருந்துட்டு வீடியோ நான் பாட்டுக்கு வேலைக்கு போய்க்கலான்னு ஐடியா பண்ணிட்டேன் நான். மறுபடியும் சாயந்தரம் வந்து நான் வர்றேன், நான் சார்ஜர் எடுக்க, சார்ஜர் ஒரிஜினல் சார்ஜர் இருக்காது, வாங்க முடியாது கடையில் அப்படின்னு சொல்லிட்டு சார்ஜர் மட்டும் எடுக்கலாம். வேறு நான் வீட்டுக்கு சார்ஜர் எடுக்க போகலான்னு நினச்சிருந்தேன்னா இதெல்லாம் வாங்கியிருந்துருக்க மாட்டேன். ஏன்னா வீட்லேயே பெட்ஷீட்டு தலைவணி எல்லாமே இருக்குது. நான் வந்து என்ன பண்ணிட்டேன், சரி வீட்டுக்கே போகக்கூடாது அப்படின்னு முடிவு பண்ணிவிட்டு நான் இருந்தேன். அப்புறம் பார்த்தா சார்ஜரு மொபைலுக்கு மெயினாக சார்ஜர் தேவை. சார்ஜர் ஒரிஜினல் சார்ஜரில் போட்டால் தான் அந்த செல்லு தாங்கும், இல்லைன்னா சீக்கிரம் போயிடும். அதனால் வந்து சார்ஜர் எடுக்கலான்ட்டு நான் வந்தேன். எல்லாம் அங்கே உட்காந்துட்டு இருக்கிறாங்க. யார் யார்? என் தங்கச்சி, மச்சான், அவங்க அப்பா எல்லாம் வந்து உட்காந்துட்டு இருக்கிறாங்க. ஒரு வார்த்தை ஃபோன் பண்ணி எங்கே இருக்கிற எதுக்குன்னு காலையில் நான் வெளியில் போனது, காலையில் 8 மணிக்கு நான் வெளியில் போனது, சாயந்தரம் வரைக்குமே எங்கே இருக்கிறீங்க, சாப்பிட்டீங்களா, எதுவுமே கூப்பிடவும் இல்லை, ஃபோன் பண்ணவும் இல்லை, கேட்கவும் இல்லை. சரி நான் சார்ஜர் எடுத்துகிட்டு போயிடலான்ட்டு வந்து பார்க்குறேன், இங்கே எல்லாம் கும்பலாக உட்காந்துட்டு இருக்கிறாங்க. ஏன் ஒரு வார்த்தை ஃபோன் பண்ணி கேட்க மாட்டாங்களா? நான் கேட்குறேன். என் பையன் அழுகிறா. எனக்கு அதுதாங்க கோவம். அப்போ நான் எதுவுமே பேசலை, யார்ட்டையும் எதுவுமே பேசலை, நான் பாட்டு சார்ஜர் எடுத்து கிளம்பிட்டேன். உடனே இப்போ என்னங்கிறாங்க, நேற்று வந்தான்ல எங்களால் ஏன் ஒரு வார்த்தை பேச மாட்டாங்களா அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ நான் வந்து என் தங்கச்சி வீடு பிடிச்சி கொடுத்தீங்கிறதுக்காக நான் வந்து அடங்கி போயிட்டு எல்லாத்துக்குமே நான் வந்து மூடிட்டு எல்லாம் சரி சரின்னு கேட்டுருக்கோணுமா? ஆ, எவ்வளோ நல்லது பண்ணாலும் ஒரு சின்ன ஒரு 99% நல்லது பண்ணுங்க, 1% கெடுதல்னா கெடுதல் நான் செய்யலையே. நான் எனக்கு சுதந்திரம்னு ஒன்று வேணும். எனக்கு வந்து வீட்டில் இருக்க முடியாது. அதை சொன்னதுக்கு இவ்வளோ பிரச்சனைங்க. நான் உங்களுக்கு ட்ராமா பண்ணணும்னு நினச்சிருந்தேன்னா நான் எத்தனையோ ட்ராமா பண்ணலாம். ஆனால் இது நடந்தது உண்மை, இத்தனைக்கு நான் நடந்தது உண்மை. யாரும் ட்ராமா நினச்சக்கூடாதுங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ.